கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுடைய bramman எழுதிய கணக்கு. உங்களுக்கு ஜென்ரலாகவே கடகராசிக்காரர்கள் நீர் ராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்களுக்கு எதெல்லாம் தொழிலாக வாய்க்கும்? ரெண்டு குடையவனாக சூரியன் விளங்குகிறார். கண் பார்வைக்கு அதிபதியாக சூரியன் விளங்குகிறார். இவர்களை கேட்காமல் தன்னிச்சையாக இங்க பல முடிவுகள் எடுக்கப்படுகிறதுனா உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுடைய bramman எழுதிய கணக்கு. காயம் அவர்களுக்கு தான் அதில் நன்றி சொல்லணும். ஏன்னா bramman எழுதிய கணக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சரி போச்சு, காற்றில் கலந்து போகுது, யார் பயன்படுத்தினா என்ன, காற்றினிலே வரும் கீதம், அந்த மாதிரி காற்றினிலே வரும் பெயர். ஃபஸ்ட்டு இன்னொருத்தர் வச்சுருந்தாங்க, அப்புறம் ஒருத்தர் வச்சுருந்தாங்க. இப்போ bramman எழுதிய கணக்கை காரு வச்சிருக்கிற சொப்பன சுந்தரியை யார் வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி bramman எழுதிய கணக்கு வச்சிருக்கிறவங்களை இப்போ யார் வச்சிருக்கா, இப்போ யார் வச்சிருக்கா, அதை பற்றி பேசுங்க சார். இப்போ நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இப்போது கடகராசிக்காரர்களெல்லாம் bramman எழுதிய கணக்கு என்ன அப்படின்னு பார்க்குறோம். bramman எழுதிய கணக்கு என்னன்னா, உங்களுக்கு ஜென்ரலாகவே கடகராசிக்காரர்கள் நீர் ராசிக்காரர்கள். நீர் ராசிக்காரர்கள் என்றால் என்ன? இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், மேஷராசிக்காரர்கள் FLAW, F for fire and L for land ரிஷபம், அண்ட் A for Mithunam air and W for water என்னது கடகம். கடகராசிக்காரர்கள் நீர் ராசிக்காரர்கள். அது என்ன நீர் ராசிக்காரர்கள்? நீர் ராசிக்காரர்கள் என்றால் எப்படி நான் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு காற்றை போல பலமானவர்கள்னு சொன்னனோ அந்த மாதிரி நீங்கள் நீரை போல ஒரு நிலை இல்லாதவர்கள். நீர் எப்படி ஓடுகிறது, நீர் எப்படி ஓடிக்கிட்டே இருக்கு, அந்த மாதிரி ஒரு நிலை இல்லாதவர்கள் நீங்கள். உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஒரு நிலையானதாக இருக்காது. இப்போ நீர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோடனே குளிர்ச்சி. கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே ஜில்லுன்னு இருப்பாங்க. அவர்களை அவ்வளவு சீக்கிரம் எமோஷனே ஆக மாட்டாங்க. ஏதாவது ஒரு பெரிய ரெண்டு யூனியன் சண்டை நடக்குது, ஒரு யூனியனுக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் சண்டை நடக்குதுன்னா கடகராசிக்காரங்களை கொண்டு போய் ப்ரெசென்ட் பண்ண விடுங்க. ரெண்டு சண்டையும் இவனை நம்பி இன்டர்நேஷ்னல் பேங்கே ஒப்படைக்கலாண்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் ஹேண்டில் பண்ணுவாங்க இவங்க. ஸோ கடகராசிக்காரர்கள் வந்து ரொம்ப பொறுமைசாலிகள்னு சொல்லலாம். இவர்களுக்கு ராசிநாதனே சந்திரனாக அமைவதால் மனோகாரகன், மனசை சங்கடப்படாத வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுவாங்க, மனசை வருத்திக்காத விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு இன்பில்டு இயல்பு. இந்த கடகராசிக்காரர்களுக்கு எதெல்லாம் தொழிலாக வாய்க்கும்? ரெண்டு குடையவனாக சூரியன் விளங்குகிறார். கண் பார்வைக்கு அதிபதியாக சூரியன் விளங்குகிறார். பெரும்பாலும் கடகராசிக்காரங்கெல்லாம் பாருங்க, ரொம்ப ஷார்ப் ஐஸாக இருப்பாங்க. அவர்கள் பெரும்பாலும் கண்ணாடி போட்டிருக்க மாட்டாங்க. கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு குடையவனாகவே சூரியன் இருப்பதால் ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய், அது மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப பிரைட்டான ஒரு கண்கள் உடையவர்களாக இருப்பீங்க. 2 குடையவனாக சூரியன் இருப்பதால் பேச்சு வந்து சூரியனை போன்ற டாமினேட்டிங் வாய்ஸாக இருக்கும். உங்களுடைய குரல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாமினேட்டிங் வாய்ஸாக இருக்கும். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் தான் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. இவங்களால் ஒரு விஷயத்தை சகிச்சுக்கவே முடியாது என்று இவர்கள் பிடியிலிருந்து இவர்கள் நிறுவனம் செல்லுகிறது, அல்லது இவங்க பிடிக்கு ஒரு ஆபத்து ஏற்படுகிறது, இவங்க ஒரு டிபெண்ட்டு, இவர்களை கேட்காமல் தன்னிச்சையாக இங்கே பல முடிவுகள் எடுக்கப்படுகிறதுனா அதை இவங்களால் டாலரேட் பண்ணிக்கவே முடியாது. எல்லா முடிவுகளும் இவங்களை சார்ந்து தான் நடக்கணுங்கிறதுல இவங்க ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. ஒரு பிரிஸ்டீஜுக்காகவாது, ஒரு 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 பெருமைக்காகவாது இவங்களை சார்ந்து தான் உலகம் இயங்கணும்னு நினைப்பாங்களே தவிர யாரை சார்ந்தும் இவர்கள் உலகம் இயங்காது. இதில் ரொம்ப உறுதியானவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட தீர்த்த யாத்திரை, அதாவது வந்து நான் இது சுற்றுலா தலங்கள், அதெல்லாம் கடற்கரைகளை ரொம்ப விரும்புகிறவங்களா இருப்பாங்க. பசுமை புல்வெளிகள் ரொம்ப விரும்புகிறவங்களா இருப்பாங்க. மீன் சம்பந்தப்பட்ட சீ ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. அதெல்லாம் இவங்க ரொம்ப விரும்புகிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி 4, 9, 11 கூடியவன் பாதகாதிபதி சுக்கிரனாக இருப்பதால் பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுக்கு தான் வாழும் வீடே பிரச்சனையாக இருக்கும். அவர்கள் வாழும் வீடு வந்து ஒன்றும் கோயில் லேண்டாக இருக்கும், அல்லது அவங்க வாழும் வீடு வந்து அந்த கவர்மெண்ட்டால் சர்டிஃபை ஆகாத இந்த புறம்போக்கு இடம் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான இடமா இருக்கும். அல்லது வந்து இவர்களுக்கு வந்து எப்படி சொல்லலாம்னா இந்த பட்டா வந்து சரி வரல, இது வந்து இந்த பட்டாவாயிடுச்சு, நீர் ஏரி பட்டாவாயிடுச்சு, அந்த பட்டா இந்த பட்டா, அந்த மாதிரிலாம் இந்த பட்டா மற்றும் அப்ரூவல் விஷயங்களில் கவர்மெண்ட் வந்து இவர்களுக்கு வாழும் வசிப்பிடமாக அவர்களுக்கு தராத ஒரு இடத்தில் இவர்கள் குடிகொண்டிருப்பார்கள். பரம்பரை பரம்பரையாக ஒரே இடத்துல இருக்கிறேங்கிறதுனால அவங்கள ஒன்றும் பண்ண முடியல, அனுபவப்பட்டான்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இடங்கள் இருக்கும். நிறைய பேரை பார்த்துருக்கேன் கடகராசிக்காரர்களை, அவங்களுக்கு இப்படி தான் இருக்கும். 11 கூடியவனாகவும் சுக்கிரன் இருப்பதால் பெரும்பாலும் மாமனாருடைய அனுகிரகமோ சப்போர்ட்டோ இவர்களுக்கு இருக்காது. நண்பர்களால் ரொம்ப சீட்டிங் ஆவாங்க கடகராசிக்காரர்கள். நண்பர்கள் வந்து ரொம்ப ஈஸியாக ஏமாத்திட்டு போயிடுவாங்க போன்றவர்களாக நடக்கும். 5 கூடியவனாக செவ்வாய் இருப்பதால் ரியல் எஸ்டேட் இவங்களுக்கு கண்கண்ட தொழிலாக இருக்கும். இந்த கடகராசிக்காரங்க மட்டும் பில்டர்ஸ் ஆனாங்கன்னா, அதாவது வந்து கல் மண் ஜல்லிலாம் வச்சு ஒரு கட்டடம் கட்டுறதோ அல்லது லேண்டு விற்கிறதோ அதெல்லாம் பண்ணாங்கன்னா இவர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இவங்க தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க, மிகப்பெரிய உயரத்தை அடைவாங்க. ஆனால் இதுதான் இவங்க துறைன்னே தெரியாமல் அவங்க சுற்றிட்டு இருப்பாங்க. கடகராசிக்காரர்கள் தொடக்கூடாத துறை எதுனா ஊடகத்துறை. ஊடகத்துறை தொட்டாங்கன்னா கடகராசிக்காரர்களால் ஒரு சட்டன் லெவலுக்கு மேலே ஷைன் ஆக முடியாது. காரணம், சுக்கிரன் தான் ஊடகம். அந்த ஊடகம் இவர்களுக்கு ஓரளவுக்கு தான் பலன் தரும். ஆனால் ஊடக பொருட்களுக்கான டெக்னிக்கல் பொருட்களை இவங்க வியாபாரம் பண்ணலாம், கேமரா போன்ற விஷயங்களை சப்போர்ட், ப்ரொடக்ஷன் சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் இவங்களே ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடாது, அதை பார்த்துக்கணும். அதே மாதிரி 6 கூடியவனாக கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அமைகிறார். 6 கூடியவனாக குரு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். கால் வீங்கிடுறது, அல்லது வந்து குருனா என்ன, பித்த நீர், இது லிவர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் போன்றவை, வயிறு உப்புசமாயிடுறது, லிவர் வீங்கிடுறது, கல்லீரல் அது மாதிரி உங்களுக்கு வந்து குடல் சிறுகுடல் பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக இவர்களுக்கு நடக்கக்கூடிய அம்சங்கள்லாம் ஏற்படும். அதே மாதிரி 9 10 கூடியவர் வந்து இவர்களுக்கு சனி பகவானாக, 7 8 கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். 7 8 கூடியவராக சனி பகவான் இருப்பதால் பெரும்பாலும் இவர்கள் காதல் திருமணம் செய்தவர்களாக இருப்பார்கள். திருமணம் பந்தமே ரொம்ப பொறுமையானதாக தான் இவர்களுக்கு வந்து பலன் தரக்கூடியதாக இருக்கும். கல்யாணம் பண்ண வாழ்க்கையின் முற்பகுதி வந்து இவர்களுக்கு வந்து பெரிய துயரமாகவும், பிற்பகுதி வந்து கல்யாண வாழ்க்கை ரொம்ப இனிமையானதாகவும் அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இவர்களுக்கு இருக்கும். 8 கூடியவனாக சனி பகவான் இருப்பதால் கடன் பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பார்கள். நிறைய ஒரு சின்ன கடனை வாங்கினா கூட உடனே திருப்பி தர்றதுல ரொம்ப டிலே ஆகும். இவர்களால் தகுந்த நேரத்துக்கு தர முடியாது. காரணம் என்னவென்றால் அந்த சனி பகவான் 8 கூடியவனாக இருந்து அந்த கடன் இப்போ 20,000 தரலான்னு நினைச்சேன், ஆனால் 10,000 தான் ரெடி ஆச்சு, இன்னொரு 10,000 அடுத்த மாதம் ரெடி ஆகும். பொறுமையாக பொறுமையாக தான் அவங்க கடனை திருப்பி தருவாங்க. உடனே கடனை திருப்பி தர்ற கேஸ் இவங்க கேஸ் கிடையாது. அதே மாதிரி இவர்களுக்கு உடம்புக்கு வர்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இவர்களுக்கு வயிறு, கால் மரத்து போதல், கால் வீங்கி போகிறது, அது மாதிரி வந்து குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான், செரிமான குறைவு, இதெல்லாம் தான் இவர்களுக்கு வியாதியாக வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு ஸ்கின் டிசீஸு, கண்ணு, அதே மாதிரி முடி, பல்லு, தோல், கர்ப்பப்பை, முக்கியமாக கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெண்களாக இருந்தால் இம்ப்ராப்பர் பீரியட்ஸு, அதே மாதிரி வந்து இன்ஃபெர்டிலிட்டியில் நிறைய பேர் IVF IUI பண்ணி குழந்தை பெற்றுக்கிறவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் இவர்களுடைய ஜென்ரல் நேச்சராகவே கடகராசிக்காரர்களுக்கு இயக்கும். அந்த உயிரணு குறைபாடு, ஆண்களாக இருந்தால் உயிரணு குறைபாடு, பெண்களாக இருந்தால் கருமுட்டைகள் குறைபாடு போன்றவை எல்லாம் இருக்கும். இவர்கள் வந்து சுக்கிரனுக்குரிய பிரீத்திகள் இவங்க செஞ்சுட்டே வரணும். லைஃப் ஃபுல்லாக இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவியை வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை இவர்கள் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். இவர்களுக்கு ராசியான நம்பர் என்பது வந்து 9, ராசி இல்லாத நம்பர் வந்து 6, 8. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.